الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் முஸ்லீம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கும் நம் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. முஸ்லீம்களினுடைய வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததோ, மகிழ்ச்சி அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதோ, அதே போல துக்கங்களும் கஷ்டங்களும் சிரமங்களும் அவர்களின் வாழ்வில் ஏற்பட்டிருக்கிறது.
சந்தோஷத்தை விடவும் துக்கம்தான் அதிகம் ஏற்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு நபியினுடைய வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சிரமமான நேரத்தில் யாரிடத்திலேயும் போய் உதவி கேட்கவில்லை. அது நோயாக இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமூக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சீதோசன நிலை மாற்றமாக ஏற்பட்டு ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திற்கு ஆபத்து என்று இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலேயும் யாரிடத்திலேயும் நபி அவர்கள் உதவி கேட்கவில்லை. அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் உதவி கேட்டு இருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் உதவி கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு பொருளாதார தேவை ஏற்பட்டால், நாம் உடனடியாக நமக்கு யோசனை வருவது, நாம் யாரிடத்தில் கடன் வாங்கலாம், யாரிடத்தில் உதவி கேட்கலாம். ஏதாவது நோய் ஏற்பட்டால் நாம் ஒரு டாக்டரிடம் போய் காட்டுகிறோம், குணமாகவில்லை. மீண்டும் காட்டுகிறோம், குணமாகவில்லை. நாம் அடுத்தவர்கிட்ட கேட்குறோம், எந்த டாக்டர் ஸ்பெஷல் டாக்டர் யார், இதற்குண்டான ஸ்பெஷலிஸ்ட் யாரு, யாரிடத்தில் காட்டினால் குணமாகும். இப்படித்தான் நம்முடைய கவனங்கள் போகிறதே தவிர அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்கும் வருவது கிடையாது. கடைசியாக எந்த டாக்டர்கிட்ட போயும் சிஃபா கிடைக்கவில்லை என்று சொன்னால், யாரிடத்திலேயும் சென்று உதவி கிடைக்கவில்லை என்று சொன்னால், கடைசியாக நிற்கதியாக நிற்கிற போது அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறோம். யா அல்லாஹ், எனக்கு உன்னை விட்டால் யாரும் கிடையாது, எனக்கு ஷிஃபா தருபவன் உன்னை விட்டால் யாரும் கிடையாது என்பதாக கடைசியாக அல்லாஹ்விடத்திலே நாம் வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்வில் நமக்கு காட்டி கொடுத்தது, நீங்கள் முதலாவதாக அல்லாஹ்விடத்திலே தேவையாகுங்கள். உங்களுடைய தேவையை பூர்த்தியாக்குபவன், தேவைகளை நிறைவேற்றுபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை இந்த உம்மத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். காய்ச்சல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையாக அடிக்கும். சாதாரணமாக நமக்கு ஏற்படுகிற காய்ச்சலை விடவும் 2 மடங்கு காய்ச்சல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடித்திருக்கிறது. போர்வைக்கு மேல் அவர்கள் இன்னொரு போர்வையை போர்த்தி கொள்வார்கள். அவர்களின் போர்வையை தொட்டால் அதனுடைய ஜுரத்தினுடைய அந்த உஷ்ணத்தினுடைய வெளிப்பாடு தெரியும் என்பதாக நமக்கு சஹாபி பெண்கள் சொல்லித் தருகிறார்கள்.
அந்த அளவுக்கு தலைவலியாக இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிரமமான நேரத்தில் கூட யாரிடத்திலேயும் உதவி கேட்கவில்லை, ரப்பிடத்தில் மட்டும்தான் கேட்டார்கள். சஹாபாக்களை அப்படி பழக்கப்படுத்தினார்கள். நீங்கள் எந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் சரி, யாரிடத்திலேயும் உதவி கேட்கக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் கேட்க வேண்டும் என்கிற ஒரு மனப்பான்மையை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதை அப்படியே உள்வாங்கினார்கள் சஹாபாக்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒட்டகத்தில் ஒரு சஹாபி உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒட்டகத்தினுடைய அந்த சாட்டை கீழே விழுகிறது. பக்கத்தில் ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபரிடத்தில் கேட்டால் எடுத்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த சின்ன தேவையை கூட அவரிடத்தில் முஹத்தாஜாக கூடாது, அவரிடத்தில் தேவையாகிவிடக்கூடாது. அவர்கள் ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்கி அந்த சாட்டை எடுக்கிறார்கள். ஒரு சின்ன தேவைக்கு கூட யாரிடத்திலேயும் உதவியாக கூடாது என்கிற ஒரு மனோநிலை சஹாபாக்களிடத்தில் வந்தது. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள், யார் ஒருவர் தனக்கு தேவையானதை அடுத்தவரிடத்தில் கேட்கிறாரோ, அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் அடுத்தவரிடத்தில் யார் கேட்கிறாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா 70 முறை தன்னிடத்தில் தேவையாகாத அளவுக்கு அவரை மனிதர்களிடத்தில் சாட்டி விடுவான் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரே ஒரு தேவையை நான் மறதியாகவோ யாரிடத்தில் நான் கேட்டுவிட்டால் நீ மீண்டும் இடத்தில் கேட்டுவிடக் கூடாது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா 70 முறை அடுத்தவரிடத்தில் உதவி கேட்கும்படி அல்லாஹ் ஆக்கிவிடுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் எவ்வளவு ரோசக்காரனாக இருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு எந்த தேவையை கேட்டாலும் உடனடியாக நாம் எப்படி கேட்கிறோம்? அடுத்தவங்கள்ட்ட கேட்டு பழகி இருக்கிறோம். சின்ன பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் கேட்கிறார்கள், தொழிலாளிகள் முதலாளியிடத்தில் கேட்கிறார்கள், மனைவி கணவனிடத்தில் கேட்கிறார்கள். இப்படி ஒரு நபரை சார்ந்துதான் இருக்கிறோம், அடுத்தவரிடத்தில் தான் கேட்கிறோம். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கு நம்மிடத்தில் குறைந்து போயிருக்கிறது. எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டும் தான் கேட்க வேண்டும். இதை சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லிக் கொடுத்தார்கள். இறைநேசர்களுடைய வாழ்வில் பார்க்கிறோம் எத்தனை எத்துணை கஷ்டங்கள், சிரமங்கள்.
நாம் எல்லாம் கேள்விப்பட்ட பிரபலியமான செய்தி, ஒரு இறைநேசரினுடைய வாழ்வில் அவருடைய தாயார் அவர்கள் ஒவ்வொரு நாளும் உணவை சமைத்து விட்டு அலமாரியில் வைத்துவிட்டு, உனக்கு உணவு கேட்பதற்கு முன்னால், நீ உணவை உண்ணுவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே 2 ரக்காய் தொழுது விட்டு, யா அல்லாஹ் எனக்கு உணவை கொடு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும், துஆ கேட்க வேண்டும். அப்படி துஆ கேட்டதற்கு பிறகு நீ அந்த அலமாரியை திறந்து பார், அல்லாஹ் உனக்கு உணவை வைத்திருப்பான் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு நாள் வேலையின் காரணமாக அந்த இறைநேசனுடைய தாயார் அவர்கள் உணவை சமைத்து அந்த அலமாரியில் வைக்கவில்லை. சிறுவர் வருகிறார், பசி எடுக்கிறது, 2 ரக்காய் தொழுகிறார், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார், யா அல்லாஹ் எனக்கு பசிக்கிறது, எனக்கு உணவை தா என்று துஆ செய்துவிட்டு அலமாரியை திறக்கிறார்கள். அல்லாஹ் அங்கே உணவை வைத்திருக்கிறார். சாப்பிட்டார்கள். உணவை வைக்காத அந்த தாயவர்கள் பதறி போய் வருகிறார்கள் வெளியிலிருந்து. நாம் உணவை சமைத்து வைக்கவில்லையே, நம்முடைய பிள்ளை சாப்பிட்டானா இல்லையா என்று தெரியவில்லையே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை போய்விடுமே என்று பதட்டத்தோடு வருகிற போது அந்த சிறுவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உணவு சுவையாக இருந்தது, என்றைக்கும் விடவும் இன்றைக்கு உணவு சுவையாக இருந்தது. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். அப்படித்தான் பழக்க வேண்டும். உனக்கு ஏதாவது தேவையா ரப்பிடத்திலே கேள். இன்னைக்கு நாம எப்படி சொல்லி பழக்கிறோம்? எங்கிட்ட கேளு. பெற்றோர்கள் எதை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கிறார்கள்? உனக்கு பென்சில் வேணும்னா எங்கிட்ட கேள், ஸ்கேல் வேணும்னா எங்கிட்ட கேளு, எது வேணுமானாலும் எங்கிட்ட தான் கேட்கணும். பேரண்ட்ஸ் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க? என்னிடத்தில் கேள் என்று சொல்லித் தருகிறார்கள். இது முழுமையான தவறு, முழுக்க முழுக்க இது தவறு. இது ரப்பிடத்திலே கேட்க வேண்டும் என்கிற பாணியை சொல்லித்தர வேண்டும். உனக்கு எது தேவையாக இருந்தாலும், ஒரு பென்சில் தேவையாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கேல் தேவையாக இருந்தாலும் சரி, ஒரு சாஃப்ட்னர் தேவையாக இருந்தாலும், சின்ன தேவையாக இருந்தாலும் சரி, அது பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, ரப்பிடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்கிற மனோபக்குவத்தை சிறுபிள்ளையிலிருந்தே பழக்க வேண்டும். நாமும் அப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பழக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டில் உப்பு காலியாகிவிட்டால், திருடுவதற்கு லாயிக்கற்ற பொருள் உப்பு, எல்லா கடைகளிலேயும் கடைகளுக்கு வெளியிலே வைத்து பூட்டி விட்டு செல்வார்கள். எந்த கடையிலேயும் கடைக்குள் வைக்க மாட்டார்கள். அது திருடுவதற்கு கூட லாய்க்கில்லாத பொருள். அப்படிப்பட்ட பொருள் உப்பு காலியாகிவிட்டால் கூட ரப்பிடத்திலே கேட்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிற போது, இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் தேவைகள் நமக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு தேவையை கூட நாம் ரப்பிடத்திலே கேட்பதில்லை, அல்லாஹ்விடத்திலே கேட்பது கிடையாது.
எவ்வளவு கடன்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு துக்கங்கள் நாம் ரப்பிடத்திலே முறையிட்டு இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எத்தனை தடவை நாம் கேட்டிருக்கிறோம் அல்லாஹ்விடத்திலே, எத்தனை தடவை நாம் கண்ணீர் விட்டு இருக்கிறோம், எத்தனை நாள் நாம் தஹஜ்ஜத்தில் எழுந்து கேட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பின் வார் அருந்து விட்டாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக சொன்னார்கள். முந்திய காலத்தில் செருப்பு அருந்து விட்டால் அதை பின்னூசி குத்தி போட்ட காலங்கள் போய் இன்றைக்கு செருப்பு பழசாகுவதற்கு முன்பாக ஒவ்வொரு நபருக்கும் பல செருப்புகள் இருக்கிறது, காலணிகள் இருக்கிறது, ஷூ இருக்கிறது. ரப்பிடத்திலே கேட்க வேண்டும் என்கிற மனோநிலை மாறிவிட்டது. செருப்பு அருந்திவிட்டால் கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். செருப்பின் வார் இருந்தாலும், அதை தைப்பதற்கு வசதி இருந்தாலும் சரி, அதை தைக்கக்கூடியவர் இருந்தாலும் சரி, அதற்குண்டான பணம் உங்களிடத்தில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு விட்டு நீங்கள் போய் தைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி எதையும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் கோபப்படுகிறான். மல்லம் யஸ்அலில்லாஹ யக்லபு அலைஹி, யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். இந்த உலகத்துல தனக்கு தேவையானதை அடுத்தவங்கள்ட்ட போய் ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம், மூன்று தடவை கூட கேட்கலாம். நாலாவது முறையை கேட்டால் செய்வாங்க, உனக்கு ஒரு வேலை இல்லையா, பொழுதுனிக்கு வந்துக்கிட்டே இருக்கிற, போப்பான்னு துரத்தி விட்டுருவாங்க. நீ உன் தாயிடத்தில் கேட்டாலும் சரி, உன் தந்தையிடத்தில் கேட்டாலும் சரி, உன் கணவனிடத்திலே கேட்டாலும் சரி, உன் முதலாளியிடத்தில் கேட்டாலும் சரி, ஒன்றுக்கு இரண்டு முறை கேட்கலாம், மூன்று முறை கேட்கலாம், நான்கு முறை கேட்கலாம். ஆனால் அதற்கு பிறகு கேட்டால் உங்களை துரத்தி விடுவார்கள். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நீங்கள் 100 முறை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். 100 முறை அல்ல, 1000 முறை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் அல்லாஹ் சலிக்காமல் சந்தோஷமாக கொடுப்பான். என்னிடத்திலே என் அடியான் கேட்கிறான், என்னிடத்திலே கேட்கிறான், அவனுக்கு என்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார் என்று அவன் சந்தோஷமாக அவன் கொடுப்பான். ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் யாரிடத்திலாவது கேட்டால் கஷ்டப்பட்டு கொண்டு முகம் சுளித்து கொண்டு வெறுப்பாக கொடுப்பார்கள்.
தேவையாகுவது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் தேவையாக வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆ முஹுல் இபாதா. துஆ இருக்கிறதே வணக்கத்தின் மூளை என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு கட்டிடத்திற்கு மூளை இல்லை என்று சொன்னால் அந்த கட்டிடம் எப்படி நல்ல கட்டிடமாக இருக்காதோ, ஒரு அமைப்பாக எப்படி இருக்காதோ, ஒரு மனிதருக்கு மூளை எப்படி அவசியமோ அதே போல துஆவிற்கு துஆ என்பது இபாதத்துகளின் மூளை என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு எத்தனையோ நபர்கள் நாம் தொழுகிறோம், ஓடோடி விடுகிறோம். நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு நேரம் இல்லை. யா அல்லாஹ், எனக்கு கடன் இருக்கிறது, எனக்கு ஆரோக்கியம் தேவை இருக்கிறது, என்னிடத்திலே குடும்ப பிரச்சனை இருக்கிறது, இதை நீக்கு என்று ரப்பிடத்திலே சொல்லுவதற்கு நேரம் இல்லை. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை கேட்பதற்கு நேரம் இல்லை. தொழுகிறார்கள், ஓட்டோட்டமாக ஓடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஅஜஸுன் நாசி மன் அஜஸ அனி துஆ. இந்த உலகத்தில் இயலாதவர்கள் யார் என்று சொன்னால், நாம் இயலாதவர்கள் யார் என்று சொன்னால் யாரை நினைப்போம்? வயதானவரை நினைத்துக் கொள்வோம். நடக்க முடியாதவர்களை இயலாதவர்கள் என்று சொல்வோம். தங்களுடைய வேலைகளை தாங்களாக செய்ய முடியாதவர்களை இயலாதவர்கள் என்று சொல்வோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இயலாதவர்கள் என்றால் யார் தன் தேவையை அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவர்தான் இயலாதவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நாம் நம்முடைய தேவையை ரப்பிடத்திலே கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஅஜஸுன் நாசி, மக்களிலே மிகவும் இயலாமல் போனவர்கள், பலகீனமானவர்கள், முடியாமல் போனவர்கள், மன் அஜஸ அனி துஆ, துஆ கேட்பதை விட்டும் யார் தன்னை தவிர்த்து கொள்கிறாரோ, துஆ கேட்காமல் இருக்கிறாரோ அவர்தான் முடியாமல் போனவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். துஆ கேட்க வேண்டும், நமக்காக வேண்டியும் நாம் கேட்க வேண்டும், பிறருக்காக வேண்டியும் கேட்க வேண்டும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா 40 துஆக்களை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். பல நபிமார்களின் துஆவை அல்லாஹ் பேசுகிறான். எப்படி துஆ செய்ய வேண்டும், எதை கேட்க வேண்டும், எந்த நேரத்தில் கேட்க வேண்டும், எல்லாவற்றும் குர்ஆன் சொல்லித் தருகிறது, ஹதீஸ் சொல்லித் தருகிறது. நமக்காக வேண்டி நாம் எப்படி துஆ செய்வது அவசியமோ, நம்முடைய தேவையை நாம் எப்படி அல்லாஹ்விடத்திலே கேட்பது அவசியமோ, அதே போல அடுத்தவருக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். எந்த துஆ உடனடியாக கபூலாகும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், மன் தஆ லி அஹீஹி பி லஹ்ரில் கைபி கால அல் மலக்குல் முஅக்கலு பிஹி ஆமீன் வலக பிமிஸ்லி. யார் ஒருவர் அடுத்தவருக்காக வேண்டி மறைமுகமாக துஆ செய்கிறாரோ, யா அல்லாஹ் இவருடைய கஷ்டத்தை நீக்கு, இவருக்கு ஆரோக்கியத்தை கொடு என்று நாம் யாருக்காக வேண்டி துஆ செய்கிறோமோ அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்மிடத்திலே ஒரு மலக்கை அல்லாஹ் சாட்டுகிறான். அவருக்கு நாம் பிறருக்காக நாம் என்னென்ன தேவைகளை கேட்கிறோமோ நமக்காக வேண்டி சாட்டப்பட்ட மலக்கு யா அல்லாஹ் இவருக்கும் ஆரோக்கியத்தை கொடு, இவருடைய கஷ்டத்தையும் நீக்கு, இவருடைய கடனையும் நீக்கு, இவருக்கும் அறிவு ஞானத்தை கொடு என்று நாம் பிறருக்காக என்னென்ன துஆக்களை செய்கிறோமோ அத்தனை துஆக்களையும் நமக்காக வேண்டி ஒரு மலக்கை துஆ செய்வதற்கு அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். மலக்கு துஆ செஞ்சா கபூலாகுமா கபூலாகாதுங்களா? உடனடியாக கபூலாகும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறருக்காக வேண்டி செய்யப்படுகிற துஆ தான் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் என்று சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு நமக்கு துஆ செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லை, தொழுதா ஓடி விடுகிறோம். நாம் எப்படி பிறருக்கு துஆ செய்ய போகிறோம்? நமக்காக வேண்டியும் நாம் துஆ செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்காக வேண்டியும் நாம் துஆ செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் ஏராளமான நபர்களுக்கு துஆ செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நமக்காக வேண்டி இந்த உம்மத்திற்கு துஆ செய்திருக்கிறார்கள். காபிர்களால் பல நபர்கள் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பல சஹாபாக்கள், ஹஜ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நபியிடத்தில் வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், கடுமையாக எனக்கு சோதர் தண்டனை கொடுக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை தடவி கொடுத்து ஆறுதலாக சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு போகும்போது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய எஜமானி யாரிடத்திலே ஹப்பாப் ரலியல்லாஹு வேலை செய்கிறாங்களோ அந்த அம்மா பார்த்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாப் ரதிக்கு தலை நீவி ஆறுதல் சொல்வதை பார்த்து போராமைப்பட்டு அந்த அம்மாவுக்கு சரியான கோபம் வருகிறது. கம்பியை எடுத்துக்கொண்டு போய் அடுப்பிலே வைக்கிறாள். உம்மு அன்மார் ரதியா, உம்மு அன்மார் அந்த பெண்மணி கம்பியை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாப் ரதியின் தலையில கை வச்சு ஆறுதல் சொன்னாங்க. அந்த இடத்துல வச்சு சூடு போட்டா, கடுமையாக சூடு. ஒவ்வொரு நாளும் இப்படி வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டான் ஹப்பாப் ரதியல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நாளும் கடுமையாக நான் சோதிக்கப்படுகிறேன், துஆ செய்யுங்க என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம மன்சூரு ஹப்பாபா, யா அல்லாஹ் ஹப்பாபுக்கு நீ உதவி செய் என்று துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா உம்மு அன்மார் என்கிற அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் தலைவலியை கொடுத்தான்.
தலைவலி ஏற்பட்டுச்சு. ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையா போனேன், அந்த அம்மா போச்சு. யாரிடத்திலேயும் போய் சிஃபா கிடைக்கல. ஒரே ஒரு மருத்துவர் சொன்னார், தலையில சூடு வச்சாதான் இந்த தலைவலி நீங்கும் என்பதா சொன்னார். அதே போல கம்பியை காய்ச்சி ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி அந்த அம்மா சூடு வச்சுச்சோ அதே போல அந்த பெண்மணியினுடைய தலைவலி நீங்குவதற்காக வேண்டி, மருந்துக்காக வேண்டி அந்த அம்மா சூடு வைக்கப்பட்டது. அந்த சூட்டிலேயே அந்த அம்மா இறந்து போனதாக வரலாறு சொல்லித் தருகிறது. இப்படி அடுத்தவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு காஃபிர்கள் என்ன செஞ்சாங்க? கடுமையாக தொந்தரவு கொடுத்தாங்க. வலீத் இப்னு வலீத் என்கிற சஹாபிக்கு, சலமத் இப்னு ஹிஷாம் என்கிற சஹாபிக்கு, ஐயாஸ் இப்னு அபி ரபிஆ என்கிற சஹாபிக்கு, இப்படி பல சஹாபாக்களுக்கு காஃபிர்கள் சிரமம் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்தே நாசலா என்று சொல்லப்படுகிற ஃபஜ்ர் தொழுகையிலே நாம் ஓதுகிறோம் அல்லவா, அந்த ஒரு வழிமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதுதான் கையில் எடுத்தாங்க. ஃபஜ்ர் தொழுகையில சஹாபாக்களுக்காக வேண்டி, ஏழை சஹாபாக்களுக்காக வேண்டி துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம அன்ஜி அல் வலீத் இப்னு வலீத், யா அல்லாஹ் நீ உதவி செய், வலீத் இப்னு வலீதுக்கு நீ உதவி செய், ஹிசாம் இப்னு சலமாவுக்கு நீ உதவி செய், ஐயாஸ் இப்னு அபி ரவாவுக்கு நீ உதவி செய், முஸ்லிம்களிலே பலகீனமானவர்களுக்கு உதவி செய் என்பதாக ஃபஜ்ர் தொழுகையிலே ஒரு மாத காலம் பிரார்த்தனை செய்தார்கள். நாம் இன்றைக்கு காசாவின் மக்களுக்காக வேண்டி நாம் எல்லாம் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்வது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நேரமும் நாம் சாப்பிடுகிறோம், ஆனால் அவர்கள் சாப்பிடுகிறார்களா? ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுகிறார்களா என்று சொன்னால் தெரியாது. தங்குவதற்கு இடம் இல்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை, உண்ணுவதற்கு உணவு இல்லை. எந்த அரசாங்கமும் உதவி செய்யாமல் திக்கற்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பல தன்னார்வலர்கள் கப்பல்ல போனாங்க. 1000 பேர் போனாங்க. அந்த கப்பல்கள் எல்லாம் தடை செய்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய செய்தி, இன்றைய நாளிதழ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இஸ்ரேல் அந்த கப்பல்ல உதவி செய்வதற்காக வேண்டி போனவர்கள் 500 பேரை கைது செய்திருக்கிறார்கள். உதவி செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள். நாம் காசாவினுடைய மக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எப்படி நமக்காக துஆ செய்கிறோமோ நாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலேயும், ஃபஜ்ருடைய நேரம்தான் கிடையாது, நாம் நமக்காக எந்த நேரத்திலெல்லாம் துஆ செய்கிறோமோ அந்த நேரத்திலெல்லாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
நம்ம துஆனா கபூல் ஆகுமா என்று யாரும் நாம் நிராசையாகிவிடக்கூடாது. அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்திலே நீங்கள் நிராசையாகாதீர்கள். எவ்வளவுதான் நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோமே, தொழுகவில்லையே என்று யாரும் நிராசையாகக்கூடாது. அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் திருக்குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம், இப்லீஸினுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான். ஒட்டுமொத்தம் அனைத்து முஸ்லிம்களையும் கெடுத்தவன் உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கியாமத் நாள் வரைக்கும் அனைத்து மக்களையும் வழிகெடுத்து கொண்டிருக்கிற அந்த இப்லீசுடைய துஆவையே அல்லாஹ் கபூலாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் நம்ம துஆ கபூலாக்க மாட்டானா? அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சுவனத்திலிருந்து வெளியே போ என்று அவனை விரட்டுகிற போது, யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு, இந்த உலகம் அழியும் நாள் வரைக்கும் நான் வாழ வேண்டும். ரப்பி ஃபஅன்திர்னி இலா யௌமி யுப்அஸூன், கியாமத் நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடு, நான் உயிர் வாழ வேண்டும். அல்லாஹ் சொன்னான், கால ஃபஇன்னக மினல் முன்தரீன், சீ போ வச்சுக்கன்னு சொல்லி அல்லாஹ் துரத்தி விட்டான். அந்த நேரத்தில் கூட அல்லாஹு தஆலா அதை கபூலாக்கி அனுப்பிவிட்டான். நாம் துஆ கேட்டால் நிச்சயம் அல்லாஹு தஆலா நாம் பாவம் செய்திருக்கிறோம் என்று யாரும் துஆ கேட்காமல் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய துஆ கபூலாகுமா என்று நாம் நிராசையாகிவிடக்கூடாது. நாம் தொழுகாமல் இருக்கிறோமே, நாம் இபாதத் செய்யாமல் இருக்கிறோமே என்று யாரும் நினைக்கக்கூடாது. காசாவின் மக்களுக்காக வேண்டி நாம் அத்துணை பேரும் துஆ செய்ய வேண்டும். தனிப்பட்ட முறையில், குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியில் இடைப்பட்ட நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் துஆ கபூலாகும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் எல்லாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா காசாவினுடைய மக்களுக்கு பாதுகாப்பை தருவானாக, வெற்றியை தருவானாக, சந்தோஷமான வாழ்வை தருவானாக. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வீட்டையும் உணவையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக, சுபிட்சமான வாழ்வை அல்லாஹ் தருவானாக, எதிரிகளை அல்லாஹு தஆலா அழித்து விடுவானாக, எதிரிகளை பலவீனப்படுத்துவானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதவன் தொழுது கொள்ளுங்கள்.